தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை ஆயிரம் விளக்கு மாடல் பள்ளி சாலையில் உள்ள மாநகராட்சி பூங்காவில் காவலாளியாக இருப்பவர் ரகு. பூங்காவில் உள்ள அறையில் மனைவி சோனியா, ஐந்து வயது மகள் சுதக்ஷாவுடன் வசிக்கிறார். ரகு நேற்று வெளியூர் சென்றிருந்தார். அப்பகுதியைச் சேர்ந்த புகழேந்தி பூங்காவுக்கு வந்தார். அவர் வளர்க்கும் இரண்டு நாய்களும் உடன் வந்தன. பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த ரகுவின் ஐந்து வயது மகள் சுதக்ஷாவை இரண்டு நாய்களும் பாய்ந்து கடித்தன. குழந்தையை காப்பாற்ற முயன்ற தாய் சோனியாவையும் நாய்கள் கடித்தன. இதை பார்த்த புகழேந்தி அங்கிருந்து ஓடிவிட்டார். நாய்கள் கடித்து படுகாயமடைந்த சிறுமி ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாள். பின் மேல் சிகிச்சைக்காக அப்போலோவில் அட்மிட் செய்யப்பட்டாள். நாய்களை வளர்க்கும் புகழேந்தியின் வீட்டுக்கு சென்று குழந்தையின் உறவினர்கள் வாக்குவாதம் செய்தனர். புகழேந்தியை விசாரித்த ஆயிரம் விளக்கு போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர்.